இறையேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி. நம்முடைய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் சீர்தூக்கி பார்த்து அவற்றை சரிப்படுத்த முயல்வதன் மூலம் ஆண்டவரை நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த தவக்காலம் நமக்கு நினைவுறுத்துகிறது. கடவுளின் சித்தத்திற்கு ஏற்ப வாழ்ந்து பணி செய்து தன்னுடைய வாழ்க்கையையே கடவுளின் சித்தம் நிறைவேற அர்ப்பணித்த இறைமகன் இயேசுவை பின்பற்றுகின்ற இறைமக்களாகிய நாம் அனைவரும் அவரை உணர்ந்து கொண்டு அவரது வழியில் பயணிப்போம் என்ற உறுதியோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 20 முதல் 33 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா ஊரைச் சேர்ந்த பிலிப்பிடம் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து அது பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். இயேசு அவர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். மேலும் இயேசு, இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது. நான் என்ன சொல்வேன்? தந்தையே, இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனா? இல்லை, இதற்காகத்தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேன். தந்தையே, உம் பெயரை மாட்சிப்படுத்தும் என்றார். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று ஒலித்தது. அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு, அது இடிமுழக்கம் என்றனர். வேறு சிலர், அது வானதூதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர். இயேசு அவர்களை பார்த்து, இக்குரல் என் பொருட்டு அல்ல, உங்கள் பொருட்டே ஒலித்தது. இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்றார். தாம் எவ்வாறு இறக்கப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே இப்படி சொன்னார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த பலன் தரும். தன்னுடைய பணி வாழ்வின் சிகரமாக தன்னையே அர்ப்பணித்து மானிட குலத்தின் விடுதலைக்காக தன்னையே சிலுவை சாவிற்கு கையளிப்பது ஒன்றேதான் மக்களினத்தின் மீட்புக்கான ஒரே வழி என்பதை உணர்ந்திருந்த இயேசு சிலுவை சாவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார். தான் மடிந்தாலும் தன்னுடைய இறப்பு இந்த மனித குலத்திற்கு பயன்பட்டிருக்கிறது என்ற மன மகிழ்ச்சி அவருள் என்றென்றும் நிலை கொண்டுள்ளது. மெழுகுவர்த்தி தன்னையே அழித்து கொண்டு உலகிற்கு ஒளி தருவது போல நாம் வாழுகின்ற இந்த சமூகத்திலும் தன்னுடைய சுய நலத்தை விரும்பாது பொது நலத்திற்காக பணி செய்கின்றவர்கள் ஏராளம். அத்தகைய மனிதர்கள் அனைவருமே இறைமகன் இயேசுவின் வாழும் சாயலாக இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பங்களிலும் நாம் வாழும் சமூகங்களிலும் அத்தகைய மனிதர்களை நாம் இனம் கொண்டு கொண்டு அவர்கள் மூலமாக இறைவனின் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நாமும் அத்தகைய இறைத்தன்மையோடு வாழ முயற்சிப்போம் என்று உறுதி ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். உம்முடைய அருட்கொடைகளை எங்களுக்கு வாரி வழங்குவதன் மூலம் உமது உடனிருப்பை நாங்கள் அறிந்து கொள்ளச் செய்யும் அன்பு இறைவா, நீர் எமக்கு அளித்திருக்கும் அனைத்து வரங்களுக்காகவும் கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை அறிந்து கொள்ளாமல், உம்மை பின்பற்றாமல், உம்மை புறந்தள்ளி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம்மையே நம்பி உம்மை பற்றி கொண்டு உம்மையே பின்தொடர்வது மட்டுமே மீட்புக்கான ஒரே வழி என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய மன உறுதியை எங்களுக்கு தாரும். நாங்கள் வாழுகின்ற இந்த சமூகத்தில் எங்கள் வாழ்க்கையையும் இந்த சமூக மேம்பாட்டிற்காகவும் மக்களின் நலத்திற்காகவும் மக்களின் நலனிற்காகவும் பயன்படுகின்ற விதத்தில் நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு வரங்களை தாரும். எங்களிடையே நோய்வாய்ப்பட்டுள்ளோர் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். அவர்களது நோய்கள் அனைத்தும் நீங்கி அவர்கள் நலம் பெற்று உம்முடைய கருணையை பிரதிபலிக்கின்ற மக்களாக வாழ அவர்களுக்கு வழிதாரும். எங்கள் வாழ்வை மேம்பட நாங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை நீர் எங்களுக்கு கட்டளையிடும். எங்கள் அனைவருக்கும் நிம்மதியான அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான வரங்களை வழங்கி வரையும் நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்தி செல்லும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.